Tambaram அருகே கழிவு நீர் குழாய் பதிக்க தோண்டப்பட்ட பள்ளத்தில் சிக்கி கேஸ் ஏற்றி சென்ற லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கழிவுநீர் குழாய் மற்றும் குடிநீர் குழாய் பதிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் சரியாக மூடப்படாததால் அவ்வப்போது விபத்துகள் நேர்கிறது. இன்று பம்பல் மண்டல அலுவலகம் அருகே சரியாக மூடப்படாத பள்ளத்தில் கேஸ் சிலிண்டர் ஏற்றி சென்ற லாரி சிக்கியது. இதனால் இந்த பகுதியில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதையடுத்து தீயணைப்பு வீரர்கள் வந்து லாரியை மீட்டனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.